வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் புளியங்குளத்தால் திரும்பி நெடுங்கேணி ஊடாக முல்லைத்தீவு போகிற ரோட்டில் நிற்கிறோம். இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நீங்கள் புளியங்குளத்துலேருந்து வந்த உடனே அந்த இடத்துல ஒரு சிறு காட்டு பகுதி ஒன்று இருக்குது. அங்கே ஒரு நல்ல பழம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அந்த பழத்தை தான் இன்றைக்கு ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நானும் டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த மரம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரியான ஒரு இலை அமைப்பில் இருக்குது. இது முதல் நான் ஒருக்கா வரும்போது இந்த பழங்கள் பார்த்தேன்னா, நான் இப்போ அதை ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாக எடுத்து போட்டேன்னா, நான் இது சாப்பிட்ற பழம்னு தெரியாது. அதுக்கு பிறகு நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஒரு அக்கா வந்து இந்த பழத்தை பற்றி சொன்னால் நல்ல டேஸ்ட், நான் மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் இப்போ ஆயலையா சாப்பிடலையா அப்படின்னு கேட்டால், அப்போ அது ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து உழுவிழுந்தம் பழம். உழு விழுந்தமா இல்லை உழு விருந்தமானு தெரியலை, அந்த மாதிரி ஒரு பழம் உண்டு. பார்க்கலாம். ஒரு கொத்து கொத்தா சிவப்பு நிறத்தில் காய்ச்சிருக்கு. நான் கிட்ட எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அந்த மரம் அப்படியே இழுக்க தண்டை பாட்டில் கீழே வருது. ஸோ இந்த இடத்துல இங்கே இருக்குது பாருங்க, இந்த பழம் மரத்தில் ஒரு கொத்தை அப்படி காய்ச்சிருக்குது. ஸோ இந்த கொத்தை நாங்கள் இப்படியே பிடுங்கிடுவோம். மேலேயும் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் சரி பார்க்கலாம் இதனுடைய சுவை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படியா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது. நஞ்சு பழமான்னு கூட தெரியலை, ஆனால் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். நல்ல ஜூஸியாக இருக்குது. உள்ள பெரிய விதை ஒன்று இருக்குது, ஆனால் நல்ல சுவையாக இருக்குது. பார்த்தா அந்த நாவல் பழத்தோட வாசனை இருக்குது. அதே நேரத்தில் ஒரு புது ஃபீலாக இருக்குது உண்மையிலே. நல்ல ஜூஸியாக இருக்குது பழம். உள்ள ஒரு பெரிய விதை இருக்குது. பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். நாவல் பழம் தான் கிட்டத்தட்ட நாவல் பழத்தினுடைய ஒரு சுவை அப்படியே இருக்குது. பாருங்க, கொஞ்சம் கழுவலை தான் ஒன்றும் செய்ய முடியாது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
குலையோட சூப்பர், சாப்பிடலாம்.
2 1.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மரம். இப்படியே இந்த காடு பூரா இந்த மரம் நிற்கிது. ஆனால் பழங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த மரம் பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாக இருக்குது, பழம் மேலே தான் இருக்குது. ஆனால் கவலையே தேவையில்லை. ஏண்டா இந்த இடத்த பிடிச்சி இப்படியே எடுத்தீங்க அப்படின்னா அது தண்டை பாட்டில் கீழே வரும். இது அந்த வரிச்சு தடி மாதிரி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இந்த இடத்துல பழம் இருக்குது. இந்த பழத்தை இப்படியே எடுக்கிறோம். கழுவுறதுக்கு வாட்டர் இல்லை, ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அப்படியே விட்டுட்டு இந்த பழத்தை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பழத்தை கொஞ்சம் வேவான்.
சூப்பர். கொஞ்சம் பெரிய விதைகள் இருக்குது. நாவல் பழத்தோட ஒரு வாசனை வருது. டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு ரம்புட்டான் நாவல் பழம் ரெண்டையும் கலந்த மாதிரியான ஒரு டேஸ்ட். இன்னும் இருக்குது, அதையும் பிடுங்கி சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். எதுவும் ஆகாமல் இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, குலை குலையாக இருக்கு. இருக்கா? ஆயலாம், எனக்கு போதும், திகட்டுது. உலுவிலந்தம் பழம். இந்தாங்க, சாப்பிடுங்க, பயப்படாமல் சாப்பிடுங்க, எதுவும் ஆகாது. காணும் எடுத்துருப்பாங்க.
அது.